Praise the Lord. ஆண்டவருக்கு மகிமை. இந்த அருமையான காலையில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இயேசுவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துறேன். வெளிப்படுத்தல் 19:1, இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். பரலோகத்துக்காக ஆண்டவரை நான் சோத்தரிக்கிறேன். பரலோகத்தில் திரளான ஜனங்கள் ஆரவாரம் செய்ய போகிறார்கள். அப்படியானால் என்ன அர்த்தம்? பரலோகத்துக்கு திரளான ஜனங்கள் வரப்போகிறார்கள், ஏராளமான ஜனங்கள் வரப்போகிறார்கள், எண்ணிக்கை கடங்கா ஜனங்கள் வரப்போகிறார்கள், கோடா கோடியான ஜனங்கள் வரப்போகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு சந்தோஷம். நானும் கொஞ்சம் ஆத்மாவை ஆதாயப்படுத்தினேன் என்கிற சந்தோஷம் எனக்கு இருக்க வேண்டும். நீங்களும் கொஞ்சம் ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தினீர்கள் என்கிற சந்தோஷம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதுதான் மிக மகிமையான காரியம். அந்த ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். ஜனக்கூட்டம் என்ன பண்றாங்களா? ஆரவாரம், பெரிய ஆரவாரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆரவாரம் அது ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஆரவாரம். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் மௌனமாய் இருக்கிறதில்லை. ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஆரவாரம் செய்கிறார்கள். ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் ஆரவாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஆரவாரம். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது என்று சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? கனம், வல்லமை, இரட்சணியம், மகிமை. ரட்சிப்பு, மகிமை, கனம், வல்லமை கர்த்தருக்குரியது. ஆமேன். இந்த வேளையில் சொல்வோமா? ரட்சிப்பு, மகிமை, கனம், வல்லமை கர்த்தருக்குரியது. ரட்சிப்பு, மகிமை, கனம், வல்லமை கர்த்தருக்குரியது. ரிகாபா துரபா. ஹல்லேலூயா. ஜீசஸ். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், ஆண்டவருக்கு ரட்சிப்பு ஆண்டவருடையது, மகிமை ஆண்டவருடையது, கனம் அவருக்கு சொந்தம், வல்லமை அவருடையது, தேவனாய் கர்த்தருக்கே உரியது. அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். ஆம், தேவனுடைய நியாய தீர்ப்புகள் இருக்கிறதே, அது சத்தியம் நிறைந்தவைகள், அது நீதி நிறைந்தவைகள். கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், சத்தியமும் நீதியுமான நியாய தீர்ப்புகளுக்காய் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ஆண்டவர் வரும்போது சத்தியத்தோடும் நீதியோடும் நியாயம் தீர்ப்பார். நம்முடைய தேவன் வருவார். ஆயிரம் ஆயிரமான தூதர்களோடு வருவார். ஆயிரம் ஆயிரமான பரிசுத்தவான்களோடு வருவார். அவர் வரும்போது மக்களை நியாயம் தீர்ப்பார். அவருடைய நியாய தீர்ப்பு நீதியாயிருக்கும், சத்தியமாயிருக்கும். ஜெபம் பண்ணலாமா?
பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் இருக்கிற திரள் கூட்ட மக்களுக்காய் நன்றி. நான் ஒருவனாய் இருக்க போகிறேன், நாங்கள் ஒருவராய் இருக்க போகிறோம். அங்கே ஆரவாரம் உண்டாக போகிறது. அல்லேலூயா என்கிற சத்தம் கேட்க போகிறது. இரட்சணியம், மகிமை, கனம், வல்லமை கர்த்தருக்குரியது என்று பாடப்போகிறோம். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன்.